ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நான் நான் உதார்ச்சித் ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? உதார்ச்சித் என்றாலே இரக்க குணம் உடையவர்கள் என்று பொருளாகின்றது. பாபா எப்படி இரக்கத்தினுடைய கடலாக இருக்கின்றாரோ அதே மாதிரி நாம் இரக்க சொரூபமாக இருக்கின்றோம். அதனால தான் பிராமணர்களாகிய நாம் சேவை செய்யாமல் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. நான் பெற்ற இன்பம் பெருகையின் வைகம் என்பதற்கு இணங்க நாம் பெறுகின்ற சுகம், சாந்தி, ஆனந்தம் அவற்றை பிறரும் பெற வேண்டும். பாபாவிடமிருந்து ஆஸ்திகளை தனது பிறப்புரிமையாக அனைவரும் அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் நாம் இந்த தன்னலமற்ற சேவையை செய்கின்றோம். ஆக இரக்கம் உதார்ச்சித் என்பதனுடைய பொருளாக பாபா என்னென்ன சொல்லுகின்றார், வரையறை என்னென்ன கூறுகின்றார், அதற்காக நாம் பிராக்டிக்கலாக எப்படி இருக்கணும் என்றதையும் சொல்கிறாரு. ஆக நாம் எண்ணம், சொல், செயலில் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்க வேண்டும். ஆக நாம் இரக்க குணம் உடையவர்கள் என்றால் அதை நம்ம நம்மளுடைய பாவனையை சாக்காரத்தில் கொண்டு வருபவர்களாக இருக்க வேண்டும். தாத்தா, விதாத்தா, வர்தாத்தா போன்ற வார்த்தைகள் இதைத்தான் குறிக்கின்றன. அதற்கான விதிமுறைகளை பாபா கூட போகும்போது நான் பூர்வஜ் ஆத்மா, பூஜிக்க தகுந்த ஆத்மா என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏன்னா ஞான யோகத்தில் நாம் சம்பன்னமாக ஆகாமல் நம்ம தேவதா சொரூபத்தை வணங்குவதற்குரிய நிலையை ஒருபொழுதும் அடைய முடியாதல்லவா? ஆக எல்லா ஆத்மாக்களின் மீது அவங்க யாராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக எண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் நன்மை விளைய வேண்டும், இவர்களுக்கும் நன்மை விளைய வேண்டும் என்று தான் நம்ம நினைக்கணும். அப்போ தான் நம்ம ஃபாலோ ஃபாதர் என்று கூற முடியும். பாபா சொல்கிறாங்க, முதல்ல இதுக்கான தாரணைகளில் முக்கியமானது எனது உனது என்ற சக்கரத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். எங்கே மேராப்பன் வந்துருமோ அங்கே உங்களால் இரக்க குணத்தோட இருக்க முடியாது, உதார்ச்சித்தான் நீங்கள் இருக்க முடியாது. இன்னொன்று, வேறுபாடுகள்லேருந்து முக்தி அடையணும். எப்போ நாம் இந்த வேறுபாடுகளை பார்க்குறோமோ அப்போ நம்மளால் அன்கண்டிஷனலாக அன்பையும் செலுத்த முடியாது, நம்மளால் பாசிட்டிவாகவும் இருக்க முடியாது. அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, பொக்கிஷங்கள் எதெல்லாம் பாபாவிடமிருந்து உங்களுக்கு கிடைத்திருக்கின்றனவோ அது உங்களுக்கு எப்படி கிடைச்சது? பிறப்பு உரிமையாக கிடைச்சது, அது ஆசையாக கிடைத்தது. அவைகளை நீங்கள் எப்போதும் எல்லாருக்கும் விநியோகிக்கக்கூடியவர்களாக இருங்க. இப்போ ஷேரிங் பண்ணுறதுல நிறைய லாபம் இருக்குது. அதை ஷேர் பண்ணும்போது ஒன்று உங்கள்கிட்ட அதை அதிகரிக்கின்றது, இன்னொருவர் யார் பெறுகின்றாரோ அவர்களும் அதை அதிகரித்து கொள்ளுகின்றார்கள். ஆக பாருங்க, நாம சம்பன்னமாக ஆவதின் மூலமாக பிறர் கூட சம்பன்னமாக ஆகிவிடுகின்றார்கள். ஆனால் எப்போது நாம் அதை விநியோகிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் பாபா சொல்றாரு, சங்கமயுகத்தில் சர்வ சிரேஷ்டமான பிராமணர்கள் ஒரு வினாடி கூட தாத்தாவாக இல்லாமல் இருக்கவே முடியாது என்று கூறுகின்றார். இன்னொன்று, வீணானவைகளிலிருந்து நாம் முக்தி அடையணும். ஆக முக்தியின் மூலமாகத்தான் ஜீவன் முக்தியை அடைகிறோம். ஆக எந்தெந்த விஷயங்களில் நாம் முக்தி அடைந்தோமானால் நாம் உதார்ச்சித் ஆத்மாவாக ஆகின்றோம் என்பதில் முதல்ல பாபா சொல்கிறாங்க, எனது உனது என்பதிலேருந்து நீங்கள் முக்தி அடையணும். ரெண்டாவது, நாம் எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களிலிருந்து நாம் முக்தி அடையணும். மூன்றாவது, வீணானவைகளிலிருந்து நாம் முக்தி அடையணும். நான்காவது, வேறுபாடுகளிலிருந்து கூட நாம் முக்தி அடைய வேண்டும். ஆக நாம் எப்போ சகயோகிகளாக ஆகின்றோமோ அப்போ தான் பிறருடைய சகயோகத்தை பெறக்கூடிய ஆத்மாவாக ஆக முடிகின்றது. ஆகவே தான் பாபா சொல்லுகின்றார், நான் யார் என்பது ரொம்ப சுலபமாக பதில் சொல்லிடுவீங்க. நான் ஆத்மா, இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்ற ஆத்மா என்று. நான் புருஷோத்தம சங்கமயுகத்தினுடைய சர்வ சிரேஷ்டமான பிரம்மா முக வம்சாவளி பிராமண ஆத்மா என்று கூட கூறிவிடுகின்றீர்கள். ஆனாலும் நான் உதார்ச்சித் ஆத்மா என்ற சுமிருத்தியின் மூலமாக அவற்றை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது, அந்த இரக்க குணத்தை நீங்கள் சாக்காரமாக ஆக்கும்போது தான் நீங்கள் அனைவருக்கும் மரியாதைக்குரியவர்களாக ஆகின்றீர்கள். நீங்களே எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க உங்களுடைய சகயோகத்தை, கோஆப்ரேஷனை. நாம் எப்படி மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஆனந்தமாக இருக்கின்றோமோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆத்மாக்களும் கூட தங்களுடைய பிறப்புரிமையாக பாபாவுடைய பொக்கிஷங்களை, வரதானங்களையும் அவர்கள் ஆஸ்தியாக அடைய வேண்டும் என்ற ஒரு குணத்தை, அந்த பாவனையை உடையதுதான் பாபா உதார்ச்சித் ஆத்மா என்று கூறுகின்றார். நல்லது. ஓம் சாந்தி.